எல்லாரும் எந்திரிக்கிறதுக்குள்ள அந்த பாத்திரத்தை கழுவி விட்டு போய் உலைய வச்சு விடுவோம். பாவம் எந்திரிச்சோன்னே சாப்பிடுவாங்க, எல்லாரும் பசியோட இருப்பாங்க. என்ன அமுத பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கா போல இருக்கு. ஒத்தையால அம்புட்டு பாத்திரத்தை எப்படி கழுவுவா? ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாம், கூப்பிடாமே இருக்கா பாரு. அமுதா வாங்க குப்பமாக்கா. என்ன அமுதா, ஏன் ஒத்தையால கடந்துக்கிட்டு எல்லா பாத்திரத்தையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்க? நான் தான் வாரேன்னு சொன்னேன்ல, நான் வந்து விளக்கிக்க மாட்டேனா? இல்லக்கா, பால் வந்திருந்தா அந்த காப்பி வைக்கலான்னு பார்த்தேன், ஆளையே காணோம் அந்த காளிமுத்தனனை. அதான் சரி பாத்திரத்தையாவது எடுத்து போட்டு விளக்குவோம், அது சீக்கிரத்தை உலைய வைப்போம்னு சொல்லிட்டு தான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப நேற்று நீங்க வீட்டுக்கே போகலையா? எங்கக்கா, ஆஸ்பத்திரி இங்கேயே தானே கிடக்குறேன். நான் எங்க அங்க போனேன்? வீடு எப்படி கிடக்குன்னு கூட நான் போய் பார்க்கல இன்ன வரைக்கும். பையனை போய் பாத்தியா என்ன? அதான் மாமியார் இருக்காங்கல்ல, அத்தை பார்த்துப்பாங்க, அப்பா இருக்காரு, கண்மணி ருக்கக்கா எல்லாரும் இருக்காங்கல்ல, அவங்களாம் பார்த்துப்பாங்க. நான் போய் தனியா பார்க்கணும்னு என்ன இருக்குது? இங்கேதான் ஆள் இல்லாம கஷ்டப்படுறாங்க. அவங்களும் எல்லாரும் வேதனையில இருக்கும்போது இது ஒழுங்கா சாப்பிட கூட மாட்டாங்க யாரும். அதனாலதான் சரி நம்ம இருந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்ப்போம்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வீட்டில் வேற அவனுக்கு வேற சமைச்சு கொடுக்கணும் வைக்கணும், அவன் வேலைக்கு வேற போறானா, அதனால அந்த வேலையை பார்த்துட்டு வரதுக்குள்ள மணி ஆகி போச்சு.
பால் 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 வண்டி வந்திருக்கு, வாங்கம்மா.
பால் வண்டி வந்திருக்கு போலக்கா, காளிமுத்தண்ணே வந்துட்டாரு போல இருக்கு. இருங்க போய் நான் பாலை வாங்கிட்டு வந்துடுறேன். சரி அமுதா, போய் பாலை வாங்கிட்டு வா, நான் பாத்திரத்தை கழுவிடுறேன். ஆ சரிங்கக்கா.
ஏமா முதல்ல கூப்பிட்டு யாருமே வெளியே வரல?
இல்லைண்ணே, நீங்க கூப்பிடும்போது நாங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்தோம் போல இருக்கு, அதான் கேட்கல. அப்புறம் வந்து தான் பார்த்தேன், அப்புறம் உங்களையும் ஆளை காணோம். இப்பதான் பாத்திரத்தை எடுத்து போட்டு கழுவுனே வந்துட்டீங்க.
வீட்டில் அவங்க நல்லா இருக்காங்களாம்மா?
அந்த அக்கா அவங்கள நினச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ஓ சரிம்மா சரிம்மா. எப்போ கருமாதி வச்சிருக்காங்க?
நாளைக்குங்கண்ணா.
ஓ சரி. எங்கேயாம்மா?
அதெல்லாம் என்னன்னு தெரியலண்ணா, என்னன்னு பார்த்துட்டு சொல்றேண்ணா.
எப்போன்னு சொல்லுங்கம்மா, வீட்டுக்கு ஒருத்தராவது வந்துட்டு வாரோம்.
ஆ சரிங்கண்ணே.
ஆத்தாடி ஆத்தா, என்ன இது? அனுமான் வாழு மாதிரி இம்புட்டு பேர் நிக்கிறாங்க. இந்த கூட்டத்துல ஒரு ரெண்டு குடம் பிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும் போல இருக்கே. இம்புட்டு பேர் நிக்கிறாங்களே, இவங்கெல்லாம் வீட்டுல சமைப்பாங்களா இல்ல இதுதான் கதின்னு கிடப்பாங்களான்னு தெரியலையே. இங்க இருந்து தண்ணி புடிச்சிட்டு போய் என்னைக்கு அங்க ஊத்தி நிறைக்கிறது? தண்ணி தாகம்னு இந்த பைப்புக்கு வந்தா தவிச்ச வாயிலே செத்து போயிருவோம் போல இருக்கே. சரி, ஆபத்துக்கு பாவல கேப்போம். ஏமா ஏமா ஒரு ரெண்டு குடம் புடிச்சுக்கிறோமா, கொஞ்சம் நவுறீங்களா?
இந்த சொட்டை சொருகிருவேன் பாத்துக்க. காலையில இருந்து இங்க நின்னுகிட்டு இருக்கிறேன், வந்த உடனே ரெண்டு குடம் கொடுவாங்க, ரெண்டு குடம் ரெண்டு போடு போட்டுருவேன், ஓடி போயிரு.
என்னம்மா இந்த கிளி கிளிக்கிற? இத்தனை லேடிஸா நிக்கிறீங்க, ஒரு ஆணை நான் நின்னுகிட்டு இருக்கேன். ஒரு குடத்தை கொடுத்தீங்கன்னா நான் பாட்டுக்கு போவேன்ல.
காலையில இருந்து கால் கடுக்க நின்று தண்ணி எடுக்கிறதுக்கு நாங்களே அம்பிட்டதுல இருந்து வந்து நிக்கிறோம். வந்த உடனே இவருக்கு தண்ணி எடுத்து நீட்டு வாங்கலாம்ல. ஆனந்தம் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, லைனு லைனு தான், போய் நில்லு, வேணும்னா நில்லு, இல்லாட்டி போயா.
ஏமா தண்ணி தாகமா தவிச்ச வாயோட குடத்தை எடுத்துக்கிட்டு வரமா, எங்க ஊர்ல தண்ணி வரலன்னு இங்க வந்தேன்.
தவிச்ச வாய்க்கே தண்ணியா? நாங்களும் இங்க குளிக்கிறது கூட தண்ணி இல்லாம இருக்கிறோம், போயா.
சரி, என்ன இப்படி பேசுறாங்க? என்ன பண்றது இப்ப? ஆத்தங்கரைக்கே போய் தண்ணி எடுத்துட்டு வந்துருவோமா? அது போகணுமே இன்னும் 1.5 கிலோமீட்டரு. ஐயையோ, தண்ணி இல்லாம செத்து போயிருவோம் போல இருக்கே. அன்னைக்கே ஒரு போர் போட்ட வீடா பார்த்து பிடிச்சிருந்தோம்னா இன்னைக்கு பைப்பை திறந்தா தண்ணி வந்திருக்கும். இப்படி அங்கங்கன்னு போய் அலைய வேண்டியது இருந்திருக்காதே.
ஐயோ, இன்னும் எம்புட்டு நூறு நடக்கணும். இப்படி தண்ணிக்கு அங்கேயும் இங்கேயும் அலைவேன்னு தெரிஞ்சிருந்தா பெசட்டுக்கு வண்டியிலேயாவது குடத்தை எடுத்து போட்டு வந்திருக்கலாம். வண்டியை விட்டுவிட்டு நடந்தே வந்துட்டு போயிருவோம், பெட்ரோல் காசு மிச்சமா வந்து வந்தா. இங்க தண்ணிக்கு இந்த பாடா இருக்குது.
டா எல்லாரும் எந்திரிங்க, டீ வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன்.
என்னக்கா நீங்க வச்சு எடுத்துட்டு வர்றீங்க? எங்க சின்ன பொண்ணு எந்திரிக்கலையோ?
ஆ சின்ன பொண்ணு எந்திரிச்சிட்டாயா? துருவா பாத்ரூம் போயிட்டாயா, அதான் குளிப்பாட்டி பையனுக்கு துணியை மாத்தி விட்டுட்டு இருக்கா.
ஆ சரிங்கக்கா.
சரி எல்லாரும் எந்திரிங்க, டீயை குடிப்பீங்க, ஆறி போதிரும். எந்திரிங்க எல்லாரும்.
எப்பா மணி எத்தனைக்கா?
ஆயிடுச்சியா? மணி ஆகி போச்சு, எந்திரிங்க. இந்த நிரஞ்சன் எழுப்பிடுங்க, நிரஞ்சனும் டீ குடிக்கட்டும். நிரஞ்சா, நிரஞ்சன் எந்திரிங்கப்பா, எல்லாத்துக்கும் இங்கே கொண்டு வந்திருக்கேன், குடிங்க. நான் உள்ள போய் உலைய வச்சு அப்பா.
பாப்பு வெளியே எந்திரிச்சிட்டியா?
எந்திரிச்சிட்டம்பா. போலீஸ் ஸ்டேஷன்ல தான் வேலை மாங்கு மாங்குன்னு செஞ்சுட்டே இருக்கீங்க. வீட்ல இருக்கும்போது ஃப்ரீயா ஜாலியா இருக்கலாம்லப்பா.
நான் சும்மா தான் இருக்கேன், ஆனா முக்கியமான ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
முக்கியமான ஒரு வேலையா? என்ன வேலை?
இன்னைக்கு மேடம்க்கு ரிசல்ட் வருதுல, அதுதான் செக் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்போ என்னப்பா சொல்லாம கொள்ளாம இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு எப்படிப்பா தெரியும்? இன்னைக்கு தானே.
உங்க ப்ரொஃபஸரோட எல்லா நம்பரும் என்கிட்ட இருக்கு, அப்புறம் எனக்கு தெரியாம எப்படி இருக்கும்?
அப்பா this is too much.
ஒரு மச்சும் இல்ல, எப்படி எழுதியிருக்கேன்னு நானும் தெரிஞ்சுக்கணும்ல.
அப்போ வேண்டாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா. நான் கூட போய் காலேஜில் கூட பார்த்துட்டு வந்து சொல்றேன்ப்பா.
அதெல்லாம் முடியாது. எதுக்கு நான் சிஸ்டம் வீட்டுல வாங்கி வச்சிருக்கேன்? இதெல்லாம் பார்க்கணும், நானும் தெரிஞ்சுக்கணும், நீ என்ன பண்ற இது பண்றேன்னு தெரியணும்ல, அதுக்காக தான். எல்லாம் வந்துருச்சு, அவ்வளவுதான்.
ஐயோ அடி வயிறு கலங்குதே. மார்க் மட்டும் கம்மியா இருந்துச்சுன்னா அவ்வளோதான். அப்பா இனிமே எது கேட்டாலும் வாங்கி கொடுக்க மாட்டாரே. என்ன பண்றது? என்னப்பா ஆச்சு? எப்படி எழுதியிருக்கேன்?
என்னம்மா நான் உங்ககிட்ட என்னென்னமா எதிர்பார்த்தேன், இப்படி எழுதி வச்சிருக்கிற.
எத்தனை அவுட்டுப்பா?
நான் கூட நினைச்சேன் எப்படியும் ஹாஸ்டல்ல சேர்த்து விடுறோமே, எல்லா பிள்ளைங்களோடையும் சேர்ந்துக்கிட்டு அல்சாட்டியம் பண்ணிக்கிட்டு படிக்காம போயிடுவியோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, எல்லாத்துலயும் பாஸ் ஆயிட்டியே.
என்ன பண்ணீங்க? குஜராத்ல எனக்கு உயிரே இல்ல.
சரி சரி,
எவ்வளோ எடுத்திருக்கேன் பர்சன்டேஜ்?
எப்படியோ 82 எடுத்திருக்க.
அப்பா thank God, 82% எடுத்துட்டேனா?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
அப்பா அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட நம்பர்லாம் இருக்கு, அதையும் அப்படியே பார்த்து சொல்றீங்களா?
சொல்லுமா பாக்குறேன்.
அப்பா சந்தியாவது 14 UMAV 172. சீக்கிரம் பாருங்கப்பா, எவ்வளோ எடுத்திருக்கா?
87.5மா.
ஆத்தி படிக்கல படிக்கலன்னு எங்க கிட்ட எல்லாம் சொல்லி ஏமாத்திட்டு பாருங்கப்பா எவ்வளோ மார்க் எடுத்திருக்கானே.
சரி, வித்யாவோட நம்பர் சொல்லு.
14 UMAV 189பா.
பரவாயில்ல, எல்லாத்துலயும் பாஸ் ஆயிட்டா. 73 எடுத்திருக்காமா.
ஓஹோ, அவ்வளோ எடுத்துட்டாங்களா மேடம்? ஆ அப்பா அப்புறம் நிரஞ்சனோடதை பாருங்கப்பா.
நம்பர் சொல்லுமா.
14 UMAV 69.
எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லுங்க.
98.5 எடுத்திருக்காமா.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமா, கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தானா 100%.
எப்போ எங்க கிளாஸ்லயே அவன் தான் நல்லா படிப்பான். அவன் கூட நினைச்சு இவ்வளோலாம் எடுப்பானு. கிரேட் பாவலாம்.
ஆமா, அந்த தனுஷோட நம்பர் சொல்லு.
அதெல்லாம் பார்க்கணுன்ற எந்த அவசியமே இல்லைப்பா. 3 4 அவுட்டா இருக்கும்.
ஏய், அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, சொல்லு எப்படின்னு பாப்போம்.
14 UMAV 170. என்னப்பா ஆச்சு?
சொன்ன மாதிரி 3ல அவுட்டுமா.
அந்த எருமை ஒழுங்கா படி எங்க கிட்ட தான் கேட்டு கேட்டு எழுதிட்டு இருந்தான். மொத்தத்துல பேப்பரே வாங்கிட்டான்ப்பா. அந்த மாதிரி வேலையை பார்த்தான்.
ஐயோ ஐயோ.
சரிப்பா, நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
சரிம்மா சொல்லிடு.
ஏங்க அன்னைக்கே சொன்னேன்ல, மரம் வெட்டுறதுக்கு அருவா எடுத்துட்டு போனீங்கன்னா இங்க இது பண்ணி வைங்கன்னு சொன்னேன்ல, சொனப்பே இல்லை பாருங்க.
சரிம்மா, நான் அன்னைக்கு மறந்தே போயிட்டேன். சரி குடு, சாணம் பிடிச்சி தரேன்.
ஏன் அப்படியா? நிஜமே என்னால நம்பவே முடியல.
ஏ 87.5 எடுத்திருக்க.
ஏன் நிஜமா நம்பவே முடியல. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மத்தவங்களாம்?
தனுஷுக்கு 3 அவுட்டு, அவ 70 அபோ. நம்ம கிளாஸ்லேயே டாப்பரு நம்ம ஃப்ரெண்டு நிரஞ்சன் தான் 98.7 எடுத்திருக்கான்.
ஏ அப்படியா? ஏ உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஏ என்ன விஷயம் சொன்னாதானே தெரியும்.
நிரஞ்சனோட அம்மா இந்த வாரத்துல தவறிட்டாங்க.
ஏ என்னப்பா இப்படி சொல்ற? அவன் என்னைக்குமே அவங்க அம்மாவை பத்தி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருப்பான்ல. அவங்க அம்மாவை அப்படி பார்த்துக்கணும் இப்படி பார்த்துக்கணும் அதான் ஆசை கனவுல சொல்லுவான். ஆனா இப்படி ஆகி போச்சே. சரி, இப்போதைக்கு நம்ம ஃப்ரெண்டு எல்லாருமே போய் நம்ம நிரஞ்சன் கிட்ட போய் நல்லா பேசுவோம். அவன் எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பான். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம எல்லாருமே அவன் கூட இருக்கணும், சரியா? நீயும் கிளம்பிட்டு நான் மற்ற எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
ஆ ஓகேப்பா, சரி.
அப்பா.
என்னம்மா என்ன ஆச்சு, ஏன் அலற?
அப்பா, என் ஃப்ரெண்டு நிரஞ்சனோட அம்மா தவறிட்டாங்களாப்பா. அவனுக்கும் என்ன மாதிரி அம்மா இல்லப்பா.
என்னம்மா சொல்ற, எப்பயா?
இந்த வாரத்துலயாப்பா எனக்கு அவனை போய் பார்க்கணும் போல இருக்குப்பா. எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
இந்த மாதிரி நேரத்துல தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட துணை நமக்கு தேவை. நீ போமா போ, எல்லாரோடையும் சேர்ந்து போயிட்டு வா. நானும் வேணா வரட்டுமா அந்த பையனை பாக்குறதுக்கு?
வாங்கப்பா. பாவம்பா, நாங்க எல்லாரும் கூட காலேஜ்ல ஜாலியா இருப்போம்ப்பா. ஆனா நிரஞ்சன் அந்த மாதிரி இல்லப்பா. அவங்க அம்மாவை நல்லா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பார்த்தாலும் புக் அடிச்சுட்டே தான் இருப்பான். அவனுக்கு இப்படி ஒரு நிலைமைனா எப்படிப்பா? நானும் அம்மா இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறேன். ஆனா அவனுக்கு அவங்க அப்பாவோட சப்போர்ட்டுமே இல்லப்பா. அவன் என்ன பண்ணுவான்னு கூட தெரியல. போய் பார்த்துட்டு வருவோம்ப்பா.
சரி சரி, அல்லாத நம்ம எல்லாம் போயிட்டு வரலாம். சரியா, போய் கிளம்பு போ.
சரிங்கப்பா.
காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சல்லா பத்தாக்குப்பா மேடுமா.
பள்ளிக்கூடம் போடானா கிளம்புன உடனேமே வயித்த வலிக்குது வாய வலிக்குதுன்னு பொய்யை ஏமாத்தி புட்டு இப்ப பாட்டை பாரு, காத்தடிக்குது நாத்தடிக்குதுன்னு என்னென்ன வித்த காட்டுறான் இவனை. அமுதா கண்ணு அடிக்கிறதுல தப்பே இல்லம்மா. ஏற அரவிந்தே, போதும் ஆட்டம், இங்கே நில்லு. என்ன போய் இங்கே துணி துவைக்கிறீங்களா? அங்கதானே துணி துவைக்கிறேன் நீங்க. ஏன்டா பள்ளிக்கூடம் கிளம்புன உடனேமே உங்க அப்பா வண்டி எடுத்துட்டு வந்தோனையும் வயித்த கலக்குது, அப்படி பண்ணுது இப்படி பண்ணுது அது இதுன்னு சொல்லி நடிச்ச, இப்ப என்னடா இப்படி ஆடுற? அதெல்லாம் அப்படித்தான், கேள்வியெல்லாம் கேட்க கூடாது. ஆத்தாடி ஆத்தா, இந்த அறிவெல்லாம் எங்களுக்கு அப்ப இல்லடா. இந்த அறிவெல்லாம் அப்ப இருந்திருந்தா நான்லாம் எப்படி எப்படியோ இருந்திருப்பேன். இதுவே அமுதா கண்ணு வீட்டுல இருந்தா இந்த வேலையெல்லாம் காட்டியிருப்பியா? உங்க அப்பனும் நானும் எங்களை ஏமாத்திக்கிட்டு திரியற. சரி சரி, இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு திரிய போற? நடி நடி, ஏன் தூரம் போறியோ போ. என்ன வாயோ தெரியல, உங்க வாய் வயித்த கலக்குது. ஐயோ அம்மா. ஷோ, ஏன்டா காட்டு பக்கம் தானே இருக்கு, அந்த சைடு போயிட்டு வா போ. ஐயோ, நான் என்னடா பண்ண முடியும், போடா. கலக்குதே. ஐயோ, இந்த பையன் என்ன ரகம்னே தெரியலையே. என் பையன் ஆறு முகம் ஒருத்தனா, இவன் அவனுக்கு 10 மடங்கு வருவான் போல இருக்கு.
ஐயோ ஐயோ அப்பா, தண்ணியை பார்க்கும்போதே எம்பிட்டு ஆசையா இருக்குது. ஐயோ, இந்த தண்ணியை வேற குடிக்க வேணாம், அங்க பைப்ல புடினாங்க, குடிக்கலன்னா அவ்வளவுதான் உசுறு போயிடும். தண்ணியை எடுத்துட்டு வந்து போவோம்.
அப்பாயி எங்க கழுவுறது, துணி நாறிடும். அதான் அப்படி தண்ணி போதில கழுவிட்டு போ. ஐயோ அப்பாயி, அட போடா, அப்படி போடா.
பரவாயில்ல, நல்லா தான் தண்ணி வருது. அப்பாடா, ரெண்டு குடம் தண்ணியும் புடிச்சாச்சு. பெசாட்டுக்கு வீட்டுல குளிச்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலா இங்க வந்து தண்ணியை புடிச்சுக்கிட்டு அப்படியே குளிச்சுட்டு போயிடணும். இங்க இருந்தா தண்ணி வீட்டுக்கு தூக்கிட்டு போக முடியாது சாமி. ஆனா என் பொண்டாட்டி மனுஷியா இல்ல இரும்பு மனுஷியான்னு தெரியல, எப்படிதான் இம்புட்டு தூரம் துணி எடுத்துட்டு வந்து துவைச்சு போட்டு பாத்திரம் பண்றது கழுவுறதுக்கு, வீடு வாசல் கழுவுறதுக்குன்னு, வீட்டுல புழங்குறதுக்குன்னு தண்ணி எப்படி தூக்குனான்னு தெரியல. ஆமா ஆமா, பரவாயில்ல, தண்ணி ஏதோ டேஸ்டா தான் இருக்குது, சூடு பண்ணி குடிக்கலாம்.
சும்மா தண்ணியில ஆடிக்கிட்டு இருக்காத, உடம்பு கிடம்பு சரியில்லைன்னா அப்புறம் அவ்வளவுதான், என்னை உண்டலன்னு ஆக்கிடுவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. எந்திரி.
இந்த பையன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் தண்ணியில உட்காந்துக்கிட்டு?
இப்பதான் அப்பா கண்ணு பளிச்சுன்னு தெரியுது.
பளிச்சுன்னு தெரியுதா?
அங்க பாரு, கால பாரு, அசிங்கம். கால கழுவு அந்த இடத்துல. ஐயையோ, மாட்டு சாணியை மிதிச்சிட்டு வந்துட்டேன் போல இருக்கே. கழுவு கழுவு அந்த இடத்துல கழுவு. தும்க்கு தக்கடி தும்க்கு தக்கடி தும்க்கு தக்கடி.
ஐயையையே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? தண்ணியில போய் எல்லாம் கன்றாவி கன்றாவி. ஏமா
என்னப்பா
இந்த தண்ணி எங்கிட்டுமா போகுது?
இந்த தண்ணி இப்படியே போய் அந்த சைடுல வாழையில போகும். ஏன்
ஏமா மனுஷன் குடிக்கிற தண்ணியில இவன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கானே, ஆ? மனுஷன் குடிக்க முடியுமா அந்த தண்ணியில எல்லாம்?
ஏயா, என்னமோ அவன் மட்டும் தான் அப்படி பண்றானா? ஊர்ல யாருமே இந்த மாதிரி எல்லாம் பண்ணது இல்லையா? எல்லாரும் இங்க தான் கை கால் கழுவுறதுல இருந்து குளிக்கிறதுல இருந்து எல்லா வேலையும் பண்றாங்க. யார் இந்த தண்ணியை எடுத்துட்டு போய் குடிக்கிறா? என்னமோ இன்னைக்கு தான் புதுசா வந்து சண்டை போடுற. உனக்குன்னு என்ன எழுதியா விட்டுருக்காங்க?
இங்க வாருமா, குடிக்கிற தண்ணியில இந்த வேலையெல்லாம் பண்ண வேணாம்னு சொல்லு.
ஏயா, ஊருக்குள்ள தான் குடி தண்ணி பைப்பு அங்க கட்டி விட்டுருக்காங்க. அதுல போய் குடிக்கிற தண்ணியை பிடிக்க வேண்டியதானே? எங்க கிட்ட வந்து சண்டை போடுற? எங்க ஒரு ஆளை நிறுத்தலாம், ஊரை நிறுத்த முடியுமா? கப்பு போயிருச்சு.
ஐயோ, இந்த தண்ணியை தான் கொண்டு வாரனா? சீ!
குடத்தை போட்டுட்டு போ, எங்களுக்கு என்ன வந்துச்சு? ஏன் சொத்தா போகுது?
இங்க பாரு, வாய் வச்சுட்டு கம்முனு இரு.
ஆமா, Pondattiya olunga வச்சு பொழைக்க தெரியலையே. வந்துட்டான் என்னை அடக்கிறதுக்கு. போயா சலோமியா. ஐயோ, என் பேரன்.
ஆத்தி, குரங்கு குட்டி எப்படி தள்ளி விட்டான் பாரு.
வலிக்குது பை, ஒண்ணும் ஆகல எனக்கு.
உனக்கு ஒண்ணும் ஆகல, எனக்கு எல்லாமே ஆயிடுச்சு. ஐயோ.
இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் ஏழுமலை. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது வெற்றி செல்வி. இன்று திருமண நாள் கொண்டாடுவோம் சின்ராஜ் பிரியதர்ஷினி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.